இந்த தேர்தல் விதிமுறைக்கு வந்து சில டாக்குமெண்டேஷன்ஸ் தேவைப்படும்.
ஸோ ஒரு கட்சி ஆரம்பிக்கிறதா இருந்தாலுமே, இல்லை அப்படின்னா சுயேட்சையாக ஒரு நபர் வந்து நிற்கிறதா இருந்தாலுமே,
இந்த மவுண்ட் பெட் பிரபு பற்றி உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு.
சட்டசபை தேர்தல் அப்படின்னா என்னன்றதையும் அப்புறம் அந்த தொகுதிகள் அப்படின்றதுனா என்னன்றதையும் அழகாகவே கோகுல் வந்து நம்மளுக்கு சொல்லியிருந்தார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாமே ப்ராப்பராக வந்து நடத்துகிறாங்க, ரூல்ஸ்லாம் கரெக்டாக இருக்குது. அப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரலாற்றில் நிறைய விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. அப்புறம் இந்த அரசியல் சட்டமைகள்லாம் எப்படி இயற்றப்பட்டுச்சு அப்படின்றத நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். சட்டமன்ற தேர்தலுடைய வரலாறை பற்றி எங்கள்கிட்ட பகிர்ந்துக்க முடியுமா?
நீங்கள் கேட்டது ஒரு நல்ல கேள்வி. இந்த கேள்விக்கு ஆன்சர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான நபரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டா இன்னும் நல்லாயிருக்கும். அதாவது மவுண்ட் பெட் பிரபு அவங்கள பற்றி உங்களுக்கு ஏதாச்சும் தெரியுமா?
அவர் வந்து இந்தியா சுதந்திரம் அடைகிறப்போ வந்து பிரிட்டிஷ் ஆங்கிலேயர் ஆட்சியில் வந்து கவர்னர் ஜெனரலாக இருந்தவர் தானே மவுண்ட் பிரபு.
ஆமாம், கரெக்டாக சொன்னீங்க கூகுள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நம்ம வந்து இந்திய சுதந்திர தினமாக கொண்டாடிட்டு இருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு தினமாக கொண்டாடுறோம். ஆனால் இந்திய குடியரசு தினமாக கொண்டாடுற அந்த நாளுக்கு ஒரு நாள் முன்னாடியே இந்திய தேர்தல் ஆணையம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி அஞ்சில் உருவாக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் சட்டமன்ற தேர்தல் நடத்தியிருக்காங்க. அந்த முதல் சட்டமன்ற தேர்தலில் முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் ராஜகோபாலாச்சாரி. அவர் வந்து காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்.
நல்லா சொன்னீங்க மிதிலேஷ். இந்த முதல் சட்டமன்றத்தில் வந்து காங்கிரஸ் கட்சியிலேருந்து ஜெயிச்சிருக்காரு.
ஆமாம்
அப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து இந்த தேர்தல் முறை வந்து இன்றளவுக்குமே வந்து கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கு. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, கிட்டத்தட்ட எழுபது வருஷத்துக்கு மேலே தான் இந்த தேர்தல் முறை வந்து நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லணும்.
ஆமாம்.
அப்படி இந்த எழுபது வருஷம் வரைக்கும் இந்த மெத்தடை மட்டுமே, இந்த தேர்தல் முறையை மட்டுமே ஏன் ஃபாலோ பண்ணுறாங்கிற ஒரு கேள்வி எனக்கு இருக்குது. இது வந்து இந்த எழுபது வருஷம் வரைக்கும் இந்த தேர்தல் முறை சஸ்டெயின் ஆகிறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
ஓகே, ஒரு நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க கூகுள். இந்த கேள்வி வந்து ரொம்ப முக்கியமானது. சட்டமன்ற தேர்தல் இத்தனை நாளாக சஸ்டைனபிளாக இருக்குன்னா அதுக்கு முக்கியமான அஞ்சு காரணங்கள் இருக்குது. அதில் வந்து முதலாவதாக இந்திய அரசியல் அமைப்பு சட்டமன்ற தேர்தல் நடக்கிறதுக்கு ஃபுல் அத்தாரிட்டி கொடுக்குது. இரண்டாவதாக எலெக்ஷன் கமிஷன்னா உங்களுக்கு என்ன தோணுது? அதாவது தேர்தல் ஆணையம் அப்படின்னா என்ன?
அதாவது இந்த தேர்தல் ஆணையம் அப்படின்னு சொல்கிறப்போ வந்து எந்த தேர்தல் வந்து, அதாவது ஒரு தேர்தல் நடக்குது அப்படின்னா அது எங்கே நடக்கணும், அங்கே அதுக்கான ப்ராசஸ் என்ன அப்படிங்கிறத வந்து அவங்க தான் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணி கொடுப்பாங்க.
ம்
அதுக்கான ப்ரொசீஜர் வந்து கொடுக்குறதே இந்திய தேர்தல் ஆணையம் தான் சொல்லி ஆகணும். கரெக்டு தானே?
கரெக்டாக சொன்னீங்க கூகுள். எலெக்ஷன் கமிஷன் இத்தனை வருஷமாக ஸ்டேபிளாக இருக்குன்னா அதுக்கு காரணம் நீங்கள் சொன்னது மட்டுமா இருக்கும்னு ஏற்றுக்கப்படாது. இந்திய தேர்தல் ஆணையம் இத்தனை வருஷம் நிலச்சி நிற்கிதுன்னா அதுக்கு முக்கியமான காரணம் இந்திய தேர்தல் ஆணையம் யாருக்கும் சப்போர்ட் பண்ணாமல், யாருக்கும் ஏற்றி குறைவாக இல்லாமல் எல்லாருக்கும் ஒரு சமநிலையான ஒரு தீர்ப்பை வந்து வழங்குது. அதனால தான் இத்தனை வருடங்களாக எழுபது கிட்டத்தட்ட எழுபது வருடங்களாக இந்திய தேர்தல் ஆணையம் நிலைத்து நிற்குதுன்னா இது ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும். அடுத்ததாவது பப்ளிக் அவேர்னஸ். ஒரு தேர்தலில் கிட்டத்தட்ட நாலு கோடி மக்கள் அவங்கள வந்து ஆட்சி செய்யணுன்றத வெறும் மூணு லட்சம் மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டது வந்து உங்களுக்கு தெரியுமா?
இல்லை, எனக்கு தெரியாது. இப்போ தான் நான் கேள்விப்படுறேன். நாலு கோடி மக்கள் ஆட்சி செய்கிறது யாருன்னு முடிவெடுக்கிறது மூணு லட்சம் பக்கம்தான்.
அதா அதாவது ஒரு நாலு கோடி மக்களை யார் ஆட்சி செய்யணுன்ட்டு வெறும் மூணு லட்சம் மக்கள் தேர்ந்தெடுத்தா அது சரியாக இருக்குமா?
அது எப்படி சரியாக இருக்கும்? நாலு கோடி மக்கள் எங்கே இருக்காங்க, மூணு லட்சம் மக்கள் எங்கே இருக்காங்க?
இது வந்து ஒரு தேர்தலில் நடந்திருக்கு.
ஓ
இது பார்த்தீங்கன்னா நாலு கோடி மக்கள், அதில் வந்து வாக்களிக்க தகுதியுடையவர்கள் பார்த்தீங்கன்னா முப்பது லட்சம்.
ஓ
அதில் வெறும் மூணு லட்சம் மக்கள் மட்டுமே வாக்களித்து ஒரு தலைவனை தேர்ந்தெடுத்திருக்காங்க. இப்படி இருக்குது. ஆனால் இந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட எழுபதுலேருந்து எண்பது சதவீத மக்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஓட்டு அளிக்கிறாங்க.
ஸோ வந்து இப்போ அந்த காலத்தில் விட இப்போ வந்து வாக்களிக்கான முக்கியத்துவமே வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. ஸோ இதுவே வந்து சஸ்டெயின் பண்ணுறதுக்கான ஒரு முக்கிய ரீசனாக இருக்குன்னு சொல்கிறீங்க.
ஆமாம், முக்கியமான காரணமாக இது வந்து கருதப்படுகிறது. ஓகே,
ஸோ இந்த சட்டமன்ற தேர்தல் வந்து இன்னும் சஸ்டைனபிளாக இருக்கிறது வந்து மூணு முக்கிய காரணம் வந்து சொல்லியிருக்காங்க. இன்னொன்று என்ன பார்த்தீங்க அப்படின்னா மக்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லலாம். ஏன் அப்படின்னா இப்போ சொன்ன ஒரு விஷயம்தான், அதாவது கிட்டத்தட்ட அப் அதாவது அன்றைய காலத்தில் சட்டமன்ற தேர்தல் நடக்கிறப்ப வந்து இத்தனை வகையான ஓட்டுகள் தான் வந்து விழுந்திருக்கு. நான் நாலு கோடி பேரில் மூணு லட்சம் பேர் தான் வாக்களிச்சிருக்காங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிற மக்கள் தொகையில் வாக்களிக்கக்கூடிய வயது வரம்புள்ள மக்கள் தொகையில் எழுபதுலேருந்து எண்பது சதவீதம் அப்படிங்கிறது வந்து இந்த சட்டமன்ற தேர்தலுடைய விழிப்புணர்வுகள் இதன் மூலமாகவே வந்து பல விஷயங்கள் வந்து மக்களுக்கு சென்றடைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும்.
சரி, இந்த சட்டமன்ற தேர்தல்னால் என்ன, அதை பற்றி டீட்டெயிலாக பார்த்தோம். ஆனால் இந்த எம்எல்ஏ அவங்க எலெக்ஷனில் நிற்கணும்னா அவங்களுக்கான தகுதிகள் என்னென்னன்ட்டு உங்களால் விளக்க முடியுமா?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் விதிமுறைக்கு வந்து சில டாக்குமெண்டேஷன்ஸ் தேவைப்படும். இதெல்லாம் என்னென்ன டாக்குமெண்டேஷன்ஸ் தேவைப்படும் அப்படின்றத முடிவு பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்திய தேர்தல் ஆணையம். இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கட்சி இருந்தாலுமே இல்லை சுயேட்சையாக நிற்கிறதுனாலுமே அவங்கள வந்து மேனேஜ் பண்ணிக்கிறது வந்து இவங்க தான். இப்போ இதை வந்து நம்ம ரெண்டு பகுதியாக பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கட்சி வாரியாக போட்டி போடுறது எப்படி என்ன பண்ணணும், அதுக்கடுத்து சுயேட்சையாக போட்டியிடுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத பிரிச்சுக்குவோம்.
இப்போ சுயேட்சையாக போட்டிடுறாங்க அப்படின்னா ஒரு கட்சின்னு சேர்ந்து போட்டிடுறப்ப அதற்கு ஒரு மாதிரி ப்ராசஸ் இருக்கும், சுயேட்சையாக அப்படின்னா அதுக்கு ஒரு மாதிரி ப்ராசஸ் இருக்குன்றீங்களா?
ஆமாம், இது ரெண்டையுமே பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ நான் விளக்குறேன். இப்போ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கட்சி தொடங்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் இருந்தாலும் தொடங்கலாம் அப்படின்றதெல்லாம் கிடையாது. மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா நூறு பேர் தேவை நம்மளுக்கு வந்து கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு. அந்த நூறு பேருமே எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்திய குடிமகனாக இருக்கணும். அவங்க பேரில் எந்த ஒரு கிரிமினல் ரெக்கார்ட்ஸ் எதுவுமே இருக்கக்கூடாது. இதுதான் மொதல் ஒரு ரூல். அப்புறம் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் ஏஜ் வந்து இருக்கணும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக்கான ஒரு ரெக்குயர்மெண்ட். இப்போ நீங்கள் ஒரு கட்சி வந்து ஃபார்ம் பண்ணிடுறீங்க நூறு பேரை வச்சு அப்படின்னா, அந்த கட்சி ஃபார்ம் பண்ணி ஒரு முப்பது நாளுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்திய தேர்தல் ஆணையத்தில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிடணும். ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு டிமாண்ட் டிராஃப்டாக ஒரு டென் தௌசண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்த இந்திய தேர்தல் ஆணையத்தோட செக்ரட்டரிக்கு வந்து நீங்கள் கொடுக்கணும். ஏன் இந்த டிமாண்ட் டிராஃப்ட் அப்படின்னா உங்களுக்கே தெரியும், இது ஒரு செக்யூரான பேமெண்ட் வேணுன்றதுனால இதை மோஸ்ட்லி எல்லா இடத்துலையுமே வந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்க.
இதை வந்து நீங்கள் இப்போ பேமெண்ட் டிராஃப்ட்லாம் கொடுத்ததுக்கப்புறம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ்லாம் நடந்துடும். இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் இப்போ நம்ம வந்து அங்கீகரிக்கப்பட்டுருச்சா அப்படின்றத நீங்கள் எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, அந்த இசிஐ அந்த தேர்தல் ஆணையம் வெப்சைட்லேயே நீங்கள் போய் பார்க்கலாம். அதிலேயே நம்ம கட்சி எந்த நிலையில் இருக்குன்றதை அந்த ட்ராக்கிங்லேயே அந்த போர்ட்டலில் பார்த்துடலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரிமினல் ரெக்கார்ட்ஸ்லாம் இருக்கக்கூடாது, அப்புறம் அந்த நூறு பேர் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்க நூறு பேருமே பார்த்தீங்கன்னா பிளட்ஜ் எடுத்துருக்கணும். அந்த பிளட்ஜை வந்து எடுத்து அதுக்கான சர்டிஃபிகேஷன்ஸ், அப்புறம் நான் வந்து இந்த நாட்டுக்கு நல்லது செய்வேன், இந்த மாதிரி சில ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. இதெல்லாம் முடித்து அந்த டாக்குமெண்டேஷன்ஸையும் சப்மிட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் வந்து ஆரம்பிச்சிடும். ஒன்ஸ் உங்கள் கட்சி வந்து ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பப்ளிக் நோட்டீஸ் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இந்த பப்ளிக் நோட்டீஸ் வந்து என்ன பண்ணணும்னா, கட்சி ஆரம்பித்ததுக்கப்புறம் ஒரு முப்பது நாளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பப்ளிக் நோட்டீஸை விட்டுறணும். அதாவது இந்த மாதிரி கட்சியை வந்து ஆரம்பிச்சிட்டோம், எங்களோட சின்னம் இது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் மக்களுக்கு வந்து தெரிவிக்கணும். இதே இது பார்த்தீங்கன்னா இது நார்மல் டேஸில் வந்து தேர்ட்டி டேஸ் கொடுப்பாங்க. இதே இது இப்போ ஒரு தேர்தல் நடக்குது அப்படின்ற பட்சத்தில், தேர்தல் பக்கத்தில் நெருங்கிருச்சு அப்படின்ற போது இந்த பீரியட் வந்து குறைக்கவும் படலாம் அப்படின்றது தான் இங்கே. ஓகே, இந்த மாதிரி இப்போ சில அட்வான்டேஜஸுமே இருக்கும். இப்போ பார்ட்டி ஆரம்பிக்கிறாங்க, அதாவது ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா சுயேட்சையாக நிற்கிறவங்களோட இதில் சில அட்வான்டேஜஸ் இருக்குது. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சின்னம் வந்து முடிவு பண்ணுவாங்களே, முடிவு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு ப்ரிவலேஜ் இருக்கும், அதாவது ஒரு ப்ரியாரிட்டி இருக்கும். இவங்க கேட்குற சின்னம் வந்து கிடைக்கும் கட்சியாக இருக்கவங்களுக்கு. இதே சுயேட்சையாக இருக்கவங்களுக்கு அவ்வளோ ப்ரியாரிட்டி வந்து இருக்காது. இதே கட்சியாக இருந்தால் அவங்களுக்கு அந்த ப்ரியாரிட்டி வந்து கிடைக்கும். அது மட்டுமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த கட்சி பிரச்சாரங்கள் நடத்துவாங்க. இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குன்னு சில சலுகைகள், உங்களுக்கு சில ஃபெசிலிட்டிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்திய தேர்தல் ஆணையம் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கட்சியாக போகும்பொழுது உங்களுக்கு இதெல்லாம் அட்வான்டேஜஸாக இருக்கும். அதாவது இந்த மாதிரி அட்வான்டேஜஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கட்சியாக ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு இருக்கும். ஓகே, இதே இது தனித்து வந்து நீங்கள் ஒரு தேர்தலில் போட்டியிடணும், சுயேட்சையாக நான் வந்து இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு சில எலிஜிபிலிட்டிஸ் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் நீங்கள் ஒரு இந்திய குடிமகனாக இருக்கணும். அதுபோல் உங்களுக்கு இருபத்தஞ்சுக்கு மேலே வயது ஆயிருக்கணும், இருபத்தஞ்சுக்கு மேலே வயது வரம்பு ஆயிருக்கணும். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு இந்திய தேர்தல் ஆணையத்தில் ரிஜிஸ்டர் பண்ணும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு விதமான ஃபார்ம் இருக்குது சுயேட்சையாக நிற்கிறவங்களுக்கு. டூ ஏ டூ பி அப்படின்ற ஃபா ரெண்டு ஃபார்ம் வந்து இருக்குது. இந்த டூ ஏன்ற ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா அசம்பிளிக்கு நீங்கள், அதாவது சட்டமன்ற தேர்தலுக்கு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த டூ ஏ ஃபார்ம் ஃபில் பண்ணணும். இந்த டூ பி ஃபார்ம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த லோக்சபா எலெக்ஷனில் நீங்கள் வரணும் அப்படின்னா அதில் வந்து இந்த டூ பியை வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ நீங்கள் வந்து சுயேட்சையாக நீங்கள் வே நீங்கள் வந்து தேர்தலில் நிற்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேர் வந்து உங்களுக்காக முன்மொழியணும். இந்த மாதிரி ஒருத்தர் வந்து நிற்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பத்து பேர் வந்து அவங்க முன்மொழியணும். பத்து பேர் அந்த முன்மொழியிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுமே சேம் கான்ஸ்டியூஷனில் இருக்கணும். அதாவது என்னென்னா, இப்போ நீ இந்திய குடிமகன் அப்படின்னா அந்த பத்து பேருமே இந்தியன் குடிமகனில் தான் இருக்கணும். அவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டு வரம்பு இதெல்லாமே கரெக்டாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு கிரிமினல் ரெக்கார்ட்ஸ், அவங்களோட எஜுகேஷன் குவா குவாலிஃபிகேஷன்ஸ், அப்புறம் அவங்களோட அசெட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது அந்த அந்த சுயேட்சையாக வேட்பாளர் என்னென்ன பண்ணுறாங்களோ அந்த டாக்குமெண்ட்ஸும் இவங்களுக்கு சப்மிட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கட்சி ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. இதே சுயேட்சையாக நீங்கள் வரீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்குமே சில ஃபீஸ்லாம் இருக்குது. ஓகே, இப்போ நீங்கள் லோக்சபாவில் வந்து நீங்கள் தேர்தல் ஏறுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு இருபத்தையாயிரம் வரைக்கும் நீங்கள் ப்ராசஸ் ஃபீ கட்டுற மாதிரி இருக்கும். எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா ஒரு டுவெல் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கட்டினாவே போதும். இதே இது அசம்பிளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே போல் நீங்கள் ஒரு டென் தௌசண்ட் கட்டுற மாதிரி இருக்கும். அதே போல் எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஃபைவ் தௌசண்ட் மட்டும் கட்டினா போதும். ஓகே, இதே இது முன்னாடி கோகுல் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ ஒரு தேர்தலில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு பதினாறு சதவீதம், அதாவது ஒன் பை சிக்ஸ் சதவீதம் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஓட்டு எடுக்கணும். அப்படி ஓட்டு எடுத்தால் நீங்கள் கொடுத்த அந்த டெபாசிட் ஃபீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களை திருப்ப கிடச்சிரும். அப்படி நீங்கள் அவ்வளோ ஓட்டு எடுக்க முடியலை அப்படின்னா அந்த டெபாசிட்டை நீங்கள் இழந்துருவீங்க. அதை தான் அந்த டெபாசிட் இழக்கிறது அப்படின்றத மாதிரி சொல்லுவாங்க. ஓகே, இப்போ நம்ம இந்த கட்சியை எப்படி இது பண்ணுறது, இந்த தனித்து எப்படி போகிறதுன்றதெல்லாம் பார்த்தாச்சு. இப்போ எல்லா டாக்குமெண்ட்ஸும் இருக்குது. இதை எப்படி எப்போ நான் போய் ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நோட்டீஸ் பீரியட் கொடுத்துருவாங்க. எப்போ வந்து நாமினேட் பண்ணணும் அப்படின்ற டேட் கொடுத்துருவாங்க. அந்த டேட்டில் போய் நீங்கள் நாமினேட் பண்ணணும். டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் பதினோரு மணிலேருந்து மதியம் மூணு மணி வரைக்கும் தான் மோஸ்ட்லி டைமிங் இருக்கும். இந்த டைமிங்குள்ளே நீங்கள் போய் ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஸோ ஒரு கட்சி ஆரம்பிக்கிறதா இருந்தாலுமே, இல்லை அப்படின்னா சுயேட்சையாக ஒரு நபர் வந்து நிற்கிறதா இருந்தாலுமே பல கண்டிஷன்ஸ் வந்து இப்போ இருக்குது. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சாலே நமக்கே வந்து நம்மளே நிற்கிறோன்னா கூட இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும் போல அப்படின்னு தோணுச்சு. பட் இருந்தாலும் இவ்வளோ பேர் வந்து நிற்கிறாங்க. இது மட்டும்தான் வந்து இந்த சட்டமன்ற தேர்தலில் உள்ள அடங்கி இருக்கா, இல்லை அப்படின்னா இதுவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல விஷயங்களை வந்து உள்ளடக்கி இருக்குது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஆனால் இது வந்து எப்படி சொல்கிறது அப்படின்னா தேர்தலில் ஒரு புள்ளி அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லி ஆகணும். இந்த சட்டமன்ற தேர்தல்னா என்ன அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். ஆனால் இதில் இந்த தேர்தலில் என்னென்ன விஷயங்கள் நடக்கும், ஒவ்வொரு தொகுதியிலையும் எந்த மாதிரியான கொள்கைகள் வந்து எதிர்பார்க்குறாங்க, மக்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்ன, அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு கட்சிகளுமே வந்து என்னென்ன கொள்கைகள் எதிர்பார்க்குறாங்க, என்னென்ன கொள்கைகள் வைக்கிறாங்க, மக்களிடம் வந்து என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறதான் வந்து இப்போ அடுத்த முதல்வர் யார் அப்படிங்கிறத வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு முக்கிய வந்து ஒரு காரணியாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லி ஆகணும். அப்படி இருக்கிறப்ப இப்போ இந்த வீடியோ வந்து அரசியல் பழகு என்னும் வீடியோ வந்து நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து இந்த ஒரு வீடியோவில் முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இது கிட்டத்தட்ட அடுத்தடுத்து போகக்கூடிய வீடியோ அப்படி தான். ஏன் அப்படின்னா அரசியலில் இப்போ நம்ம ஒரு புள்ளி அப்படிங்கிற விஷயம் தான் பார்த்துருக்கோம். பல புள்ளிகள் சேர்ந்தா அப்படி தான் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு ஃபுல் விஷயத்தை இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு அடுத்தடுத்து நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த அரசியல் பலகை மூலமாக பல அரசியல் நிதர்சனமான உண்மைகளையும் உதாரணங்களோட நாங்கள் உங்களுக்கு சொல்ல போகிறோம். ஸோ தொடர்ந்து இந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. அதுக்கு நீங்கள் ஒரு விஷயம் பண்ணணும். என்ன அப்படின்னா, நம்ம JC TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணணும். அப்போனா தான் நம்ம போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ புதுசாக வந்துள்ள ஹைப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி அரசியல் ரீதியான பல விஷயங்கள் வந்து மக்களுக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ அந்த ஹைப் பண்ணுற மூலியமாக இந்த வீடியோ வந்து எளிதான மக்களுக்குமே வந்து எளிதாக சென்றடையக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ எல்லாருமே அந்த ஹைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.